கருங்கடலில் ரஷ்ய எண்ணெய் டேங்கரை குறிவைத்து யுக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. கருங்கடலில் உள்ள யுக்ரைனின் பிரத்யேக பொருளாதார மண்டலம் வழியாக சென்ற ரஷ்ய டேங்கரை கடல் ட்ரோன் மூலம் தாக்கி செயலிழக்கச் செய்ததாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்ய கப்பல்கள் மீது யுக்ரைன் கடந்த 2 வாரங்களில் நடத்திய 3வது தாக்குதல் இதுவாகும். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் மலைப்பகுதியில் இரவு முழுவதும் சிக்கி தவித்த மலையேற்ற வீரர் ஒருவர் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டார். பீனிக்ஸ் பகுதியில் உள்ள கேமல்பேக் மலைப்பகுதியில் சிக்கியது குறித்து அதிகாரிகளுக்கு மலையேற்ற வீரர் தகவல் தெரிவித்ததை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் மீட்பு நடவடிக்கையில் இறங்கினர். இச்சம்பவத்தில் மலையேற்ற வீரருக்கு பெரிய அளவில் காயம் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. கேரள உள்ளாட்சி தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய 7 மாவட்டங்களில் வாக்குப்பதிவு தொடங்கியது. 604 உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள 12,391 வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. வரும் 13ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கலந்து கொள்ள உள்ளார். 2021, 22, 23, 24 ஆண்டுகளுக்கான 30வது ஆண்டு பட்டமளிப்பு விழா வரும் 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் 73,527 பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட உள்ளதாக புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
2.66 கோடிக்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1.25 கோடி யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 47 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 25 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. இமெயில் advthanthitv@dttv.in.